இது VNR LAW TALKIES, இது உங்களுக்கான சேனல். இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தேன் நான். கிரிக்கெட் ப்ளேயர் நடராஜன் அவர்கள் வந்து பஞ்சாப் அணிக்காக விளையாடிய போது ஹிந்தி தெரியாம சிரமப்பட்டதா ஒரு தகவல் தினமலர்ல திரித்து வெளியிடப்பட்டிருந்தது. ஆக்சுவலா அவர் அப்படி சொல்லல, அங்க வந்து வட இந்தியால மொழி தெரியாம சிரமப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சக கிரிக்கெட் பிளேயர்கள் வந்து உதவி செஞ்சாங்க, அந்நேரம் எனக்கு வந்து சில வார்த்தைகள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க சக கிரிக்கெட் பிளேயர்கள் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாரு. ஆஹ் அதே சமயம் பல மொழிகளை கத்துக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு கிரிக்கெட் ப்ளேயர் நடராஜன். அத வழக்கம் போல வலதுசாரி பத்திரிகைகள் அவர் ஹிந்தியை கத்தே தீரணும் அப்படின்னு சொல்லி நடராஜனை வந்து ஒரு மாதிரி டிஃபைன் பண்ணி எழுதி வச்சிருக்காங்க. உண்மையில இந்த ஹிந்தியோட நிலைமை என்ன? ஹிந்தின்றது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வெறும் இருபத்தி ஆறு சதவீதம் பேர் மட்டுமே பேசக்கூடிய ஒரு மொழி. இப்ப கிரிக்கெட் ப்ளேயர் நடராஜன் வந்து இப்ப பஞ்சாப் அணிக்காக விளையாட போறாரு. அங்க பஞ்சாப்ல வந்து ஹிந்திக்கான வேலையே கிடையாது. உண்மையாதான் பஞ்சாப்ல பஞ்சாபி இருக்கு. உங்களுக்கு ராஜஸ்தான் ஹரியானால ராஜஸ்தானி, மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் போஜ்பூரி, மேற்கு வங்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வங்காளம் வங்காள மொழி, சச்சின் டெண்டுல்கர் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரால மராட்டி, அவருக்கு ஹிந்தி தாய்மொழி கிடையாது. சச்சின் டெண்டுல்கருக்கே தாய்மொழி மராத்தி. மகாராஷ்டிராக்காரனுக்கு மராத்தி தான், அவன் மொழியை விட்டே கொடுக்க மாட்டான். வீர சிவாஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, மராத்திய வீரர்கள் சொல்லுவாங்க இல்லையா, மராத்தி மொழி பேசக்கூடியவர்கள். அப்ப சச்சின் டெண்டுல்கர் வந்து மகாராஷ்டிராக்காரன்னா அவரோட தாய்மொழி மராத்தி. நீங்க கர்நாடகா வந்துட்டீங்கன்னா கன்னடம், கேரளா வந்துட்டீங்கன்னா மலையாளம், தெலுங்கானா போயிட்டீங்கன்னா தெலுங்கு, ஆந்திரா போயிட்டீங்கன்னா ஆந்திரா. ஆக இவ்வளவுதான் ஸ்டேட்ஸ். இதுல எந்த இடத்துல ஹிந்தி எந்த மாநிலத்துல யாருக்கு தாய்மொழியா இருக்கு? உண்மையில அப்படி கிடையாது. இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. நம்ம தமிழ்நாட்டுல நமக்கு தாய்மொழி தமிழ். தாய்மொழி நமக்கு நமக்கு மட்டும் தமிழ் தாய்மொழி அல்ல, இந்திய ஒன்றியத்துக்கே உலகத்திற்கே தாய்மொழி தமிழ் தான். தமிழ்ல இருந்தா அனைத்து மொழிகளும் உருவாக்கப்பட்டது. சோ ஹிந்தி கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றது ஒரு மாயை. அது ஒரு அறியாமல் பேசக்கூடியது, தெரியாமல் பேசக்கூடியது. நீங்க கிரிக்கெட் பிளேயர்கள், சினிமா நடிகர்கள் இவங்க சொல்ற கருத்துக்கு ஊடகங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கும். இப்ப நம்ம ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய தாமோதரசன் பாத்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயரு, சினிமா நடிகர் நடிகைகள், இல்லைன்னா அம்பானி அதானி வீட்டு ஃபங்க்ஷன், அம்பானி அதானி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இந்த ரெண்டு பேர் தான் வருவாங்க. கிரிக்கெட் பிளேயர், சினிமா நடிகர் நடிகைகள் தான் வருவாங்க. சோ இவங்க சொல்றதுதான் வேத வாக்கு அப்படின்னு மக்கள் நம்பணும் அப்படின்னு நினைக்கிது ஒரு ஒரு கூட்டம்.
கிரிக்கெட் பிளேயர்களும் சினிமா நடிகர்களும் சொன்னா மார்க்கெட்டிங் பண்ணா அது நடக்கும் அப்படின்னு. அது இல்ல, உண்மை அது அல்ல. இன்னைக்கு வந்து ஊடகம்ன்றது மிந்தி வந்து ஆனந்த விகடன் குமுதம் கல்கின்னு அது ஒரு ஒரு சாராட்ட இருந்தப்ப இந்த கதையெல்லாம் நீங்க சொல்லலாம், அப்படித்தான் கொண்டு வந்தீங்க ஒரு முப்பது நாற்பது வருஷம். இன்னைக்கு ஊடகம் மக்கள் கையில இருக்கு. எல்லா செல்போனும் ஒரு ஊடகம். செல்போன் வைத்திருக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஊடகவியலாளர். அதனால் பத்திரிகையாளர் இனிமேல் யாரையுமே போடாதீங்க. நீங்க செல்போன் வச்சிருக்கீங்களா, ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா, யூடியூப் வச்சிருக்கீங்களா, நீங்க எல்லாருமே பத்திரிகையாளர் தான். சோ இனிமேல் இந்த கதைகள்லாம் சொல்ல முடியாது. கிரிக்கெட் பிளேயரும் சினிமா நடிகர்களும் சொல்லிட்டா அது வந்து வேத வாக்கு அப்படிங்கிறலாம் யாரும் சிரிச்சுட்டு போயிடுவாங்க. இப்ப நடராஜன் சொன்னதே முதல்ல வந்து தினமலர் சொன்னது உண்மையை நம்பி நடராஜன் வந்து ரொம்ப இதா பேசினாங்க. அதுக்கப்புறம் நடராஜன் வந்து இல்ல ஹிந்திக்கு ஆதரவெல்லாம் ஒண்ணும் பேசலைங்கிறது தெரிய வரவிட்டு சரி அது என்ன அப்படின்னு ஆராய ஆரம்பிச்சிருக்காங்களே தவிர இதுல உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, Hindi is a regional language. Hindi ஒரு பிராந்திய மொழி. அந்தந்த மாநில மக்கள் ஏமாந்தாங்கன்னா அதிகார வர்க்கம் அங்கங்க ஹிந்தியை திணிக்குது. இப்ப மகாராஷ்டிரால மராட்டி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய சினிமா நடிகனும், நல்லா கவனிங்க, சினிமா நடிகனும் கிரிக்கெட் பிளேயர் மட்டும் ஹிந்தியை முன்னிலைப்படுத்துவான். இப்ப மகாராஷ்டிரால இருந்து வரக்கூடிய சச்சின் டெண்டுல்கரும் வேற சினிமா நடிகர்களும் வந்து அமிதாப் பச்சன் பாத்தீங்கன்னா ஹிந்தி பேசுவாங்க, மராட்டியில இல்ல. என்னன்னா அது அதெல்லாம் ஒரு மறைமுகமான ஒரு ஏற்பாடு. நீங்க இப்ப குஜராத்ல இருந்து வரக்கூடிய நம்ம ஒன்றிய அமைச்சர்களாக கூடிய நரேந்திர தாமோதரதாசும் அமித்தையும் எடுத்துங்க, அவங்களோட தாய்மொழி குஜராத்தி. குஜராத்தி ஒரு அருமையான மொழி. நரேந்திர தாமோதரதாசோட தாய்மொழி குஜராத்தி. ஆனா அவங்க ஹிந்தியில தான் பேசுவாங்க. அப்ப உடனே மகாராஷ்டிரால இங்கேயும் ஹிந்தி இருக்குன்னு சொல்ல முடியுமா? சினிமா நடிகர்களும் நடிகைகளும் கிரிக்கெட் பிளேயர்கள் மட்டும் பேசக்கூடியதுதான் ஹிந்தி, பொதுமக்கள் பேசுவது அல்ல. ஆக நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிற வேண்டியது, அதை தவிர்த்து ஹிந்தி பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க, ஹிந்தியில படங்கள் வருது, பாடல்கள் வருது, ஹிந்தி இல்லைன்னு சொல்லல நம்ம. ஹிந்தி இருக்கு, அது இடைச்செருகலா இப்ப வந்த மொழி, வளராத மொழி, புதிய மொழி, இலக்கியங்கள் கிடையாது, இலக்கணங்கள் கிடையாது. அது என்ன சொல்றது, ஒரு வளராத மொழி, அது ஒரு என்ன சொல்லும் பிராந்திய லாங்குவேஜ், ஒரு ரீஜனல் மொழி, regional language. Hindi is a regional language. Sanskrit is a dead language. சமஸ்கிருதம் செத்து போன மொழி. இந்த ரெண்டையும் கலந்து இன்னைக்கு சட்டங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நரேந்திர தாமோதரதாசோட தாய்மொழி குஜராத்தி. ஆனா இந்த சட்டங்கள் மூணு சட்டங்கள் எடுத்து இன்னைக்கு வழக்கறிஞர்கள், நீதியரசர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து மாறுபட்ட கருத்தை சொல்லி இன்னைக்கு வந்து பேரெல்லாம் மாத்தணும், அதுக்கு ஷரத்தெல்லாம் மாத்தணும்னு சொல்றது வந்து சமஸ்கிருத ஹிந்தி கலந்து வச்சிருக்காங்க பேரு.
ஏன்னா don't judge book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அது சமஸ்கிருதமும் ஹிந்தியும் பேர் வச்சிருக்கிறது மட்டுமே ஆபத்து இல்லை, தனி ஷரத்துக்கள் வந்து நிறைய ஆபத்து இருக்கு. அதை நான் ஏற்கனவே சொன்ன ஒரு காணொலி தனியா போறேன். இப்ப நடராஜன் சொன்ன விஷயத்துக்கு வந்தா ரொம்ப தெளிவா நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது, Hindi is a regional, just a regional language. Sanskrit is a dead language, அது ஒரு செத்த மொழி சமஸ்கிருதம். Tamil is a mother of all Indian languages. Tamil தான் அனைத்து இந்திய மொழிகளுக்கும் தாய்மொழி. இந்திய மொழிகளுக்கு மட்டுமல்ல, உலகத்திலேயே பழமையான மொழி. உலகத்திலேயே பழமையான மொழிங்கும் போது உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ். அப்ப Tamil is a global language. Tamil ஒரு உலக மொழி. ஏன்னா திருக்குறள் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு வெறுமனே ஒரு இந்தியால இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நூல் திருக்குறள் தான், எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவிலே புகழ்பெற்ற நூல் திருக்குறள் தான். ஆனா அது உலக பொதுமறை. ஏன் சொல்றோம்? ஏன் உலக பொதுமறை? Tamil is a global language. Tamil is a global language. அது ஒரு உலகிலேயே மூத்த மொழி, உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி. ஆனா நம்ம தமிழை திணிக்கணும்னு நம்ம சொல்லல. இப்ப குஜராத்தி வந்து நீ குஜராத்தி பேசக்கூடாது, நீ வந்து தமிழ் தான் பேசணும் அப்படின்னு நம்ம ஒரு நாள் யாரும் சொன்னதில்லை. உங்களுக்கு நீங்க போறீங்க குஜராத் போறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு வழக்கு நடத்த நான் போறேன்னா குஜராத்தி நான் ரெண்டு வார்த்தை கத்துக்கிடுவேன். ஐயா வாய்தா டேட்டு என்னைக்கு, வாய்தா டேட்டு என்னைக்கு, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்க இருக்கிற டவாலிட்டியோ இல்ல ஆபீஸ் ஸ்டாஃப்டையோ கேட்கறதுக்கு ரெண்டு குஜராத்தி வார்த்தை ஒரு செகண்ட். அதே மாதிரி குஜராத்ல இருந்து வரக்கூடிய வழக்கறிஞர் தமிழ்ல வந்து கேட்டுக்கிடுவான், வாய்தா டேட் என்னைக்கு சார் அப்படிங்கிறத. அது எந்த மொழி தேவை, எந்த ஸ்டேட்ல போய் வேலை பார்க்குறீங்க அதை ரெண்டு செகண்ட்ல கத்துக்கலாம். எங்குமே காணப்பட யாருக்குமே தாய்மொழியா இல்லாத ஹிந்திய சினிமா நடிகர்களும் கிரிக்கெட் பிளேயர்களும் மட்டும்தான் பேசுவோம். அவங்களும் அங்கலாய்ப்பாங்க, எனக்கு ஹிந்தி தெரியாதனால என்ன சாப்பாடே எனக்கு எனக்கு இறங்கல, எனக்கு தூக்கமே வரல ஹிந்தி இல்லைனா. ஆனா அறிவு கெட்டவனே, நீ நீ கடவுளா ஏற்றுக்கொண்ட கிரிக்கெட் கடவுளா ஏற்றுக்கொண்ட சச்சின் டெண்டுல்கர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தால் அவருடைய தாய்மொழி மராட்டி. இன்று இந்திய ஒன்றிய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர தாமோதர் தாஸ் குஜராத்தில் பிறந்திருப்பதாக உண்மை என்றால், ஏன்னா தகவல்லாம் பல இது என்னதோ சொல்றாங்க, ஒருவேளை உண்மையாக இருந்தால் அவருடைய தாய்மொழி குஜராத்தி. நீங்க யூபி எம்பியில பிறந்திருந்தால் அவங்களோட தாய்மொழி போஜ்பூரி. பஞ்சாப்ல விளையாட போயிருக்கார் நடராஜன், அங்க ரொம்ப சிறப்பு. அங்க அவர் ஆக்சுவலா அங்க தெரிஞ்சுக்கிட வேண்டியது பஞ்சாபி, ஹிந்தி அல்ல. பஞ்சாப்ல பஞ்சாபி அருமையான மொழி, அருமையான இலக்கியங்கள். பஞ்சாபி வந்து தாய்மொழி பற்று உள்ளவர்கள். நீங்க கர்நாடகால பெங்களூர்ல விளையாட போறீங்கன்னா அங்க தெரியும் வேண்டியது கன்னட மொழி, கன்னடா. நீங்க அங்க போய் வேற இது கன்னடம் நம்ம தமிழை விட தீவிரமா தன்னோட தாய்மொழியை நேசிக்கக்கூடியவர்கள் கன்னடர்கள், கர்நாடக மக்கள். நீங்க மலையாளி எடுத்துக்கோங்க, மலையாளிஸ் வந்து அவங்களோட தாய்மொழி அவ்வளவு நேசிப்பாங்க. அவங்களோட தாய்மொழி கேரளா ஸ்டேட்டோட தாய்மொழி கேரளா. ஆந்திராவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட தாய்மொழி தெலுங்கு, தெலுங்கானாவோட தாய்மொழி தெலுங்கு. மேற்கு வங்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வங்காளி, வங்காள ரவீந்திரநாத் தாகூர் அவதான் எல்லாத்தையும் எழுதினாரு இலக்கியங்களை, அது பூரா வங்காளத்துல இருக்கு.
சோ இதுதான் நம்ம இன்னைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். கிரிக்கெட் பிளேயரும் சினிமா நடிகர்கள் மட்டுமே முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு மொழிதான் ஹிந்தி, பொதுமக்கள் அல்ல. நம்ம ரொம்ப தெளிவா யாரு கேட்டாலும் சொல்ல வேண்டியது Hindi is just a regional language, அது ஒரு பிராந்திய மொழி. Sanskrit is a dead language, அது செத்து போன மொழி, யாரும் பேசுறது இல்ல. ஒருவேளை யாராவது இல்ல நான் ஹிந்தியில தான் பேசுவேன், ஹிந்தியில தான் இனிமேல பத்திரிகைகளை அச்சடிப்பேன், இல்ல டி டிவி டிபேட்ல சமஸ்கிருதம் பேசுவேன்னா அவங்க பேசட்டும், யாருக்கு தெரியாது, யாரும் கேட்க போல. ஏன்னா obviously dead language. Tamil is a global language, mother of all Indian languages as well as mother of all world languages. இதை நம்ம இன்னைக்கு தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதனால கிரிக்கெட் பிளேயர்களும் நடிகர்களும் ஒருவேளை தவறுதலா சொன்னா கூட அவர்களை திருத்த வேண்டிய இடத்தில் இந்திய தாய் திருநாட்டின் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை அந்த செலிபிரிட்டிஸ் தெரிஞ்சுக்கணும். அடுத்த காணொளி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.